அன்பு சகோதரர் நம்முடைய vijay பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம். அவர் பின்னாடி நிறைய இளைஞர்கள், லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவருடைய கொள்கை சித்தாந்தங்களை சொல்லியிருக்கிறாரு. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் ஒரு அரசியல் கட்சி தலைவராக நடைமுறையில் என்ன இருக்கு, ஜனங்கிட்ட போனவர், ஜனங்கிட்ட போன உங்களை மாதிரி பத்திரிகையாளர்களை சந்திக்கணும். அதெல்லாம் அடுத்து வர காலங்களில் அவருடைய செயல்பாடுகள், அதை வச்சு தான் அவருடைய அரசியல் எதிர்காலம் இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஒரு ஒரு எதிர்கட்சி தலைவராக, இந்த அரசாங்கத்தை எதிர்க்கிற ஒரு கட்சியின் தலைவராக அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அடுத்த பட் அதை வந்து என்னன்னா, அடுத்து வர காலங்களில் ஜனங்க தீர்மானிப்பாங்க. இந்த அரசாங்கம் நல்லா செயல்பட்டு இருக்கா செயல்பட தேர்தல் ஆடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போது மக்கள் அதுக்கு உண்டான அந்த உண்டான தீர்ப்பு கொடுக்க போறாங்க.